இந்த சித்திரபக்ஷ அயனாம்சம் என்பது பல்வேறு விதமான ஆத்தர்களால் சொல்லப்படுகிறது. அதுல முக்கியமா ராஷ்டிரிய பஞ்சாங்கம், லகிரி முறை என்பது சித்திரையின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. அடுத்து KS Krishnamurthy, KP system, அதுவுமே உங்களுக்கு சித்திரபக்ஷ அயனாம்சம் தான். தேவதத்தா, சூரிய சித்தாந்தம், CG Rajan, இது எல்லாமே சித்திரபக்ஷ அயனாம்சத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட வருடம் ஒரு குறிப்பிட்ட நாளில் சித்திரை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்ததாக வைத்து அதன் அடிப்படையில் சொல்லப்படுகின்ற அயனாம்சம் தான். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சித்திரபக்ஷத்தில் உண்மையான சித்திரையை எப்போதும் 180 டிகிரி நீங்க வச்சீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு அயனாம்சம் கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த அயனாம்சத்தின் ஆதார வருடம் அவங்க சொல்றது சரிதானா, அந்த சொல்ற நாளில் அது எந்த இடத்தில் சித்திரையானது இருந்துச்சு, அதனுடைய பாகை அளவு என்ன, சூரியனுடைய பாகை அளவு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நான் போன வீடியோல உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருந்தேன்னா, அந்த ஸ்டெல்லரியம் வீடியோல வந்து எப்படி வந்து ஸ்டெல்லரியம் சாஃப்ட்வேரை செட் பண்ணி எப்படி வந்து சூரியனை கொண்டு போய் 0 டிகிரி பூமத்திரை கட்டம் கிரகண கட்டம் ரெண்டுலையும் உட்கார வைக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிறோம். இந்த படம் பாருங்க, இந்த வலது பக்கத்துல இருக்கிற படம் பாருங்க. இதை வந்து சூரியனை வந்து நான் ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கிறேன். கிபி 285 சித்திரையானது 180 டிகிரியில் இருந்ததாக சொல்லப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த சித்திரபக்ஷ அயனாம்சம் என்பது ஆதார வருடமாக 285 என்பது சொல்லப்படுகிறது. இது வெல் டாக்குமெண்டட், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ராஷ்டிரிய பஞ்சாங்கத்திலையும் இதை கோட் பண்றாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க. அந்த நேரம் வந்து பஞ்சாங்கத்துல பதிப்பிக்கல. நான் இது என்ன பண்ணிருக்கிறேன் அப்படின்னா, உஜ்ஜயினிக்கு பதிலாக நீங்க ஒருவேளை இதை வந்து யூடி, அதாவது யூனிவர்சல் டைம் என்று சொல்லப்படுகின்றன, கிரீன்விச் 0 டிகிரி, அட்சரேகை 0 டிகிரி தீர்க்கரேகையில் வைத்து அதன் அடிப்படையில் நீங்க நேரம் கண்டுபிடிச்சீங்கன்னா அது எப்ப இருந்திருக்கும் அப்படின்னு நான் இதை எப்படி கால்குலேட் பண்றதுங்கிறத போன வீடியோ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ அதுல பாருங்க, 20/3/285, 20 மார்ச் 285 மாலை 5 மணி 26 நிமிஷம் 42 செகண்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த 0 டிகிரி அப்படிங்கிறது இங்க இருக்கும். எக்லிப்டிக் லாங்கிடியூட்லயும் 0 டிகிரி, அதுபோல வந்து ரைட் அசென்ஷன் டிக்ளினேஷன், அதாவது ஈக்குட்டோரியல் கிரிட்ல பார்க்கும்போதும் சூரியனானது கரெக்டா அந்த 360 டிகிரி, அதாவது 0 டிகிரி அப்படிங்கிறத தொடர மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்ப வந்து இதை வந்து நம்ம ஆதார வருடத்தின் ஆதார நேரமாக இதை நிறுத்துறோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இதை கொண்டு போய் ஒரு ஆணி அடிச்சு அதை நிறுத்துறோம். இந்த இடத்துல சூரியன் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல நம்ம சூரியனை உட்கார வைக்கும் பொழுது அங்கிருந்து நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்து நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இப்ப நட்சத்திரம் எங்க இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து கீழே இந்த டேட்டா கொடுத்துருக்கேன், இதை பாருங்க. இங்க என்ன பண்ணிருக்கிறோம்னா, இந்த கீழே இருக்கிற நீங்க பாக்குற இந்த படத்துல குறிப்பிட்ட இதே நேரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு சித்திரை அப்படிங்கிறத தேடுறோம். சித்திரை அப்படிங்கிறத அந்த சர்ச் பார்ல தேடி இந்த இடம் நீல கலர் நட்சத்திரம் வந்து சித்திரை இருக்கிறது. இந்த சித்திரை வந்து என்ன கோஆர்டினேட்ல இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்துல பாக்குறோம். முதல்ல சூரியனை கொண்டு வந்து நிறுத்தணும் ஒரு இடத்துல, அதை வந்து சூரியனை 0 0 நிறுத்திட்டு அதுக்கு கரஸ்பாண்டிங்கா கொண்டு வந்து இங்க வந்து சித்திரை எங்க இருக்குன்னு தேடி பிடிச்சி அதோட கோஆர்டினேட் பார்க்கணும். இந்த படத்துல பாருங்க, சித்திரையோட கோஆர்டினேட் வந்து பாத்தீங்கன்னா 180.0038 அப்படின்னு லாங்கிடியூட் கொடுத்துருக்காங்க. இப்போ 180 வந்து நம்ம தியரிட்டிக்கலா சொல்ற ஒரு வேல்யூ அன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 180.0038 அப்படின்னு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதுல இது வந்து அந்த சொல்லப்படுகின்ற மதிப்புக்கு மிக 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 நெருக்கமாக சித்திரையானது அன்னைக்கு அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறது உறுதியாகிறது இதுல இருந்து. இப்போ அது 180 டிகிரில இருந்துச்சுன்னா J2000 கிபி 2000 ஆண்டு அன்னைக்கு சித்திரை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 203.8594 அப்படிங்கிற வேல்யூல இருக்கு. அப்போ 180 இருந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அது வந்து 203க்கு நகர்ந்திருக்கு. அப்ப அந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுலயே நீங்க வந்து ஜூலியன் வருடம் ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் கிரிகேரியன் வருடம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ ஜூலியன் கிரிகேரியன் ரெண்டுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி மொத்தமாக ஒரு நாள் எடுத்து இத்தனை நாள் இதுல கடந்திருக்கு, இத்தனை நாள் கடந்திருந்தா ஒரு வருஷத்துக்கு எத்தனை டிகிரி நகரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து இந்த மேல இருக்கிற அட்டவணை பாருங்க. இந்த மேல இருக்கிற அட்டவணை என்ன அப்படின்னா சூரியனுடைய பாகை கொடுத்துருக்கோம். சூரியனுடைய பாகை இங்க நீங்க பாக்குற அந்த 0 0ங்கிறத அப்படியே எடுத்து நாங்க எழுதிருக்கேன். எக்லிப்டிக் லாங்கிடியூட் கொடுத்துருக்கேன், ரைட் அசென்ஷன் கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம்னா இதை செக் பண்ணிட்டு குயிக்கா செக் பண்ணிட்டு இந்த டேபிள மட்டும் பாத்தீங்கன்னா போதும். இந்த டேட்டாவை நீங்க ஃபுல்லா போய் பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து செட் பண்றதுக்காக மட்டும் இந்த மாதிரி செட் பண்ணிருக்கோம். பட் நம்ம ரெஃபரன்ஸுக்கு இதை பூரா இதை தான் நம்ம பார்க்க போறோம். ரைட் அசென்ஷன் 360 க்ளோஸா இருக்கு, அதாவது 0 பக்கத்துல இருக்கு. இது வந்து ரொம்ப தள்ளிலாம் போல 350.99 இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட 0 தான். இப்போ இது ஓகே, இது சூரியன் கரெக்டான இடத்துல இருக்கு. இப்போ சித்திரை 180 இருக்கான்னு பாத்தீங்கன்னா 180.0038 இருக்கு. -1 இருக்கு. இப்போ -1 அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த 600 பாத்தீங்கன்னா தெற்கு பக்கத்துல இருக்கு. தெற்குல இருந்தா மைனஸ்ல இருக்கு. அப்ப வந்து உங்களுக்கு அச்சரேகை வந்து நெகட்டிவா இருக்கு, தீர்க்க ரேகை வந்து கரெக்டா 180 இருக்கு. இப்போ நம்ம ஜோதிடத்தில் முழுக்க முழுக்க அயனாம்சத்துக்கு பயன்படுத்துவது இந்த தீர்க்க ரேகை மட்டும்தான். நீங்க J2000 அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த 1.9 என்பது நகர்ந்து இன்னும் தெற்கால போகுது. அதாவது சித்திரை வந்து தெற்கு நோக்கி போயிட்டு இருக்கு. சித்திரை தெற்கு நோக்கி போகுதுன்னா என்ன அர்த்தம்னா நம்ம பூமியோட அச்சு வந்து சாஞ்சிக்கிட்டு மேல ஏறுதுன்னு அர்த்தம். அப்ப இது வரைக்கும் இப்படி இருந்த பூமி அச்சு கொஞ்சம் கொஞ்சமா அப்படி அந்த எக்லிப்டிக் கிரிட் மாறும்போது சித்திரை வந்து அப்படியே கீழே இறங்கி போற மாதிரி உங்களுக்கு தோற்றமளிக்கிறது. இது காலப்போக்கில் இந்த மாதிரி நகரும்போது சித்திரை மட்டுமல்ல, ரேவதி நகரும், பூசம் நகரும், எல்லா நட்சத்திரங்களும் நகரும். சில நட்சத்திரங்கள் தெற்கு நோக்கி நகரும், சில நட்சத்திரங்கள் வந்து அந்த 0 டிகிரிக்கு க்ளோஸா வரும். அப்ப அந்த ஹோல் அச்சே உங்களுக்கு நகருது. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த எக்லிப்டிக் லாங்கிடியூட் 180 இருக்கா அப்படின்னா 180 கரெக்டா அன்னைக்கு அங்க இருந்திருக்கு. ரொம்ப மைனர் டிஃபரன்ஸ் தான். இந்த மைனர் டிஃபரன்ஸ் எவ்வளவு டைம்ல நிகழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 0.27 வருஷம். அதாவது உங்களுக்கு 180ங்கிறதுக்கு பதிலாக எக்ஸாக்டா 180.00 இருக்கணும் அப்படின்னா இது வந்து முன்னாடி 0.27 வருஷம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் முன்னாடி சித்திரை வந்து 180 இருந்துச்சு. பட் இந்த கணக்குல நீங்க பார்க்கும்போது அது 180.0038 இருக்கு அப்படிங்கிறது வானியல் ரீதியாக நாம் பார்க்கின்ற தரவுகள். அப்போ நீங்க சித்திரை 180 இருந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை கண்டிப்பாக 180 அன்றைக்கு இருந்திருக்கிறது. இது போல மற்ற நட்சத்திரங்களும் இருந்துச்சா அப்படிங்கறதான் ஒண்ணு ஒண்ணு நம்ம பின்னால பார்க்க போறோம். இது போல சித்திரை 180 இருந்து இந்த J2000 எவ்வளவு நகர்ந்துச்சுன்னா ஒரு வருஷத்துல எவ்வளவு நகர்ந்திருக்கும் அப்படிங்கறதான் இந்த 50.08 அப்படிங்கிறது. இது நான் ஒன்னொன்னுக்கும் ஒர்க் புக் போட்டிருக்கிறேன். அந்த ஒர்க் புக் நான் நேரம் வரும்போது காட்டுறேன். இப்படிதான் உங்களுக்கு பேசிக் ஆகும்.